அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பகுதியில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாரம் ராசி பலன், அதாவது பத்தாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நான் ராசி பலன் போட்டிருக்கு. எல்லா ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருக்கு, ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. அதே மாதிரி எல்லாருக்கும் நாளைக்கு தைப்பூசம், நல்ல ஒரு முருகருக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சுயஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க உங்களோட இங்கே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன்கள் கரெக்டாக சொல்லப்படும். அதே சில நேரங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா கிரப்ப கிரக பெயர்ச்சிகள் ஆரம்பமாகுது. சனியோட பெயர்ச்சிக்கோட மாற்றங்கள் இப்போவே தெரியுது. நிறைய பேர் பாதிக்கப்படுறீங்க, நிறைய பேர் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. உங்களோட லைஃப்பை கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு இந்த சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி மாலை ஆறு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி ஆரம்பிக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. தைப்பூசம் நல்ல ஒரு முருகனுக்கு விசேஷமான ஒரு நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை வேற. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. பௌர்ணமி விரதமும் தைப்பூசம் வடலூரோட ஜோதி தரிசனமும் இன்றைக்கி நல்லா இருக்கும். லட்சுமி நரசிம்மருக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதிமூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் மாலை மூணு பதினெட்டு முதல் நாலு நாற்பத்தாறு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது இருபத்தெட்டு முதல் பத்து ஐம்பத்தைந்து வரை இருக்குது. குளிகை பன்னெண்டு இருபத்தி மூணு முதல் ஒன்று ஐம்பது மதியம் வரை இருக்குது. இப்போ பூச நட்சத்திரத்தில் பதவி ஏற்கலாம், அவை கூட்டலாம், சீமந்தம் செய்கிறது, பசுமாடு வாங்க, இடம் தொடர்பான மே அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு மேம்படுத்துறது, திருமணம் செய்யலாம், புது வீடு புக, நகை வாங்குறதும் அணியறதும், நோயாளிகளுக்கு குளிக்க வைக்கிறது, மருந்து கொடுக்கறதுக்கும் பய பயணம் செய்கிறதுக்கும் உகந்ததாக இருக்குது. சதுர்தசி திதியும் நல்ல ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய, பயணம் தரக்கூடிய, நல்ல ச காரியங்கள் செய்யக்கூடிய திதியாக தான் சதுர்தசி திதியும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு உறுதி, மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு இழப்பு, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு பகை, விருச்சிக ராசிக்கு கடின உழைப்பு, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு புகழ். நாள் முழுக்க சராசரி நாளாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு பாத் பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமும் பிரச்சனைகளும் கலந்தா மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு வந்து பசங்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு உதவுற மாதிரி பண வரவு நல்லா இருக்குது. உங்களுக்கு இன்னைக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைய பூச நட்சத்திரம் உங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். தாராளமாக தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களில் தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அதிக கவனமாக செய்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொதுவாக இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு உங்களை உங்களோட ஆற்றலை நீங்களே உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளில் முயன்று வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடின உழைப்பும் இன்றைக்கி அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுது. வேலை செய்கிற இடத்துல சாதகமான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனும் திறமையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு பாராட்ட பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. வெளியிடங்களுக்கு போய் இன்றைக்கி ஜாலியாக இருப்பு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தோட அதிக அளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. துணை கூட ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. தேவையா தேவைக்கேற்ப பணமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகம் மூலிமா லாபம் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட சிறந்த ஆற்றலும் திறம் திறமையும் நல்ல ஒரு திடமான மனநிலையும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்திலையும் எந்த குறைபாடும் இல்லை. இனிமையான நாளாக ஜாலியாக இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சுப காரியங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி செய்யக்கூடிய விஷயங்களை கவனமாக கொஞ்சம் செஞ்சிங்கன்னா ஜாலியாக கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை வந்து ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகள் இல்லைனா இசை, சினிமா பார்க்கறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஜா மனசில் இருக்கிற திருப்தியும் சந்தோஷமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு, நண்பர்கள் கூட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் அமைகிறதுக்கும் இன்றைக்கி நாள் சந்தோஷமாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற சூழ்நிலை சாதகமாக தான் இருக்கும். கொஞ்சம் எந்த ஒன்று வேலை அதிகமாக இருக்கிறனால பதட்டம் இல்லாமல் உங்களோட திறமையும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் வேலைக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. கரெக்டாக உங்களோட வேலைகளை செய்கிறது, நேரத்துக்கு முடிக்கிறது நல்லதாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சின்ன சின்ன வாக்குவாதம், அது ஊடலும் இருக்கும், உரசலும் இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் கொட கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக மனசு விட்டு பேசி சந்தோஷமாக நாளை கொண்டு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லாவே அமையும். நாள் இனிமையாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக செலவை கண் கையாண்டிங்கன்னா, சந்தோஷத்துக்காக செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது. வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண் எரிச்சல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில அசௌகரியங்கள் இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாள் உங்களுக்கு சுமூகமாகவே போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்பு அதிகமாக இருக்குது, பதட்டம் அதிகமாக இருக்குது. எந்த வேலையை என்ன செய்கிறது அப்படின்றத தெரியாத மன உளைச்சல்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பசங்களால் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தொணக்கூடிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத இடமாற்றம் ஏற்படுற சூழ்நிலைகள் உருவாகிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு பலனோ இல்லைன்னா வந்து உதவியோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட பொறுமையும் அவசியமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி மனசுலேயும் குடும்பத்தில் இருக்கிற பதட்டம், குழப்பத்தினால வேலையில் கொஞ்சம் போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை தவறுகள் எதுவும் நடக்காமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பின் விளைவுகள் யோசித்து உங்களோட செயல்கள் காரியங்களை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பசங்களால் ஏற்படுற பிரச்சனைகள் தொணக்கூட கொஞ்சம் பிரச்சனையாகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசுறது நல்லது. அது நல்ல பலனை தரும். அமைதியாக நாளை அனுசரித்து கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பொது பதட்டப்படாமல் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பதட்டமும் தான் அதிக பிரச்சனை. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசு விட்டு அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான மனநிலை, சந்தோஷமான சூழ்நிலைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் மனசை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. உற்சாகமாக இந்த நாள் உங்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது. எல்லா செயல்கள் காரியங்களையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வெ விலகி மனசுக்கும் புத்தியும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக அனுசரித்து போகிறது நல்லது. பெருசாக எடுத்துக்காமல், சீரியஸாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இன்றைக்கி புதுசாக சுபகாரியங்கள்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். சு சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் ஏற்றம் இருக்கத்தான் செய்யுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மும்முரமாக உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் வெற்றி அடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு சாதகமான பலன்களை தேடித்தரும். பாராட்டும் பேரும் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் மனநிலை இருக்குது. குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கினீங்கன்னா அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் அன்பாக நட்பாக பேசி பழகிறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக சீரியஸாக எடுக்காமல் ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி பயணத்தும் போது கொஞ்சம் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை தான், கால் வலி உடல் வலி தான் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்திங்கனாலே போதுமானதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பண விஷயத்தில் எல்லா நேரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் மன அமைதி குறையிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு இருக்கும். ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க வேண்டாம். வேலை விஷயத்துலையும் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாலைக்கு அப்புறம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் அதிக முயற்சிகள் தேவைப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு புதிய முதலீடும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எப்படி பத்திரப்படுத்தணும்னு இன்றைக்கி அதிகமாக யோசிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தன்னம்பிக்கையை அதிகரித்து நாளை வந்து திருப்தியாக கொண்டு போக நல்ல ஒரு பாசிட்டிவாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல அனுசரித்து போகணும், தட்டி கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை அடுத்தவங்களோட அடுத்தவங்களோட பகிர்ந்துக்கிட்டு அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியும் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் திட்டமிட்டு செய்யஞ்சா நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாகவும் அமையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுங்க. தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக புரிஞ்சிக்கிறது, அந்த சூழ்நிலைகளை கையாளுறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டத்தை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் செலவுகள் இருக்குது, பசங்களாலேயும் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிலையும் தேவையில்லாத செலவுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட வந்து இன்றைக்கி தன்னம்பிக்கை தேவைப்படுது. அது இல்லைன்னா நாள் முழுக்க மந்தமாக போகிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வரும். உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு புதிய தொடர்புகளும் புதிய நட்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில் போகிறதுக்கோ, கூட வேலை செய்கிறவங்களோடையோ, இல்லைனா குடும்பத்தோடையோ விருந்து இல்லை விழாக்களில் பங்கு கொண்டு மகிழ்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற நாளாக இருக்குது. வருமானமும் ரெட்டிப்பாக தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் மேலதிகாரிகள் கிட்டேருந்து அன்பும் ஆதரவும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார விஷயமா பெரிய மனிதர்களோட அதிகம் அறிமுகம் கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றமும் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிற மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைக்கும் செயல்திறனுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டும் கிடைக்கும். உங்களோட உழைப்பு மதிக்கப்படுறதுனால மனசுக்கு திருப்தியாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான பின்விளைவுகள் சாதகமாக அமைகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுவீங்க. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறனால நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு லாபம் அதிகமாக அடைய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆற்றலோட நாளை கொண்டு போகுங்க. முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க குடும்பத்தோட. அது உங்களுக்கு இன்னமும் நாளை இனிமையாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களோட திறமை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பசங்களோட அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயமா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனுகூலம் பலன் கொடுக்கும். எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும்.
இன்னைக்கு அடுத்தவங்க கூட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலேயும் மோதல்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வார்த்தைகள் கவனம். அதை பேசும்போது யார்கிட்ட என்ன பேசுகிறோம், அது உறவாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே சமநிலையான அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சிறப்பாக செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகள் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லதாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக அதை திருப்பியும் கலர வேண்டாம். வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி சொல்ல வர விஷயத்த கரெக்டாக தெளிவாக சொல்லுங்கள். புரிதல் தப்பாக போகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். இல்லைன்னா வருத்தப்படுற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பணத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்லா மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நல்லது. உதவியாக அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதிர்பாராத வகையில் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை விஷயமா வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் முன்னேற்றம் தர மாதிரி இருக்குது. இன்னைக்கு கொடுத்த கடன்களில் வசூலிக்கிறதுல சில தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கூட பிறந்தவங்க வழியில் உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து பொறுமையாக கொண்டு போகணும். இல்லைன்னா வந்து தேவையில்லாத பதட்டமோ தேவையில்லாத குழப்பமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் விழிப்புணர்வோடும் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சூழ்நிலைகளை கொஞ்சம் பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களுக்கு வெற்றி பெறதுக்கு உங்களோட கடின முயற்சியும் கடின உழைப்பும் புத்திசாலித்தனமும் இன்றைக்கி தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சூழ்நிலைகள் உங்களுக்கு அதிருப்தி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்காது. அதனால் உங்களோட வேலைகளை சுயமாக தன்னிச்சு நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு சரியாக தவறுகள் எதுவும் நடக்காமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக இந்த புரிதலை வந்து விலகி போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு டைம் கொடுங்க. அவங்களுக்கு பேசுகிறத அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு பணத்தை ஒதுக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக யோசிக்காதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஓய்வு எடுக்கிறதும் தியானம் செய்கிறதும் உங்களுக்கு இன்றைக்கி உதவியாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தேவையில்லாத மன உளைச்சல்கள், மனக்குழப்பங்கள், வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ப பேசுகிறது நல்லது. தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பண விஷயத்தில் பெரிய முதலீடோ இல்லைன்னா வந்து கடன் கொடுக்குறதோ எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் பொறுமையும் நிதானமும் அவசியமாக கிடைக்கும், அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெரியாதவங்க கிட்ட பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய நண்பர்கள்னு வா பேசி எந்த ஒரு விஷயங்களையும் அமைதியாக கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளிப்படையாக இல்லாமல் பொறுமையாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கடின உழைப்பும் கொஞ்சம் புத்திசாலித்தனமும் தேவைப்படுது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களை திட்டமிட்டு நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்கள் கிட்ட இருக்கிற பதட்டத்தையும் குழப்பத்தையும் தொலைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. அவங்களுக்கு உங்களோட கருத்துக்களை புரிகிற மாதிரி சொல்லுங்கள். ப்ரெஷராக பண்ண வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியிடங்களுக்கு போகிறதோ அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துகிறதோ இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஓய்வெடுங்க, நல்ல ஒரு தூக்கம் தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி தர விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக இருக்கும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும். உங்களோட இலக்குகளில் வெற்றி கட்டக்கூடிய நாளாக அமையும். உங்களோட முயற்சிகளில் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிகளில் நல்லாவே தெரிகிற மாதிரி இருக்குது. மனசு தெளிவாக இருக்கிறனால இன்னைக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சந்தோஷமாக இன்னைக்கு துணக்கூடமும் குடும்பத்தோடவும் நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வே நாளாக இருக்கும். வியாபாரத்தில் பணியாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளியூரோ இல்லைனா வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு காத்திருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பலன் கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறித்த நேரத்தில் உங்களோட வேலைகளை முடிப்பீங்க. உங்களோட அற்புதமான செயல்திறன், திறமை பாராட்டும் பேரும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்தி பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ம மகிழ்ச்சியாக ஜா ஜாலியாக நாளை கொண்டு போ கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசும் இன்னமும் ரெட்டிப்பான சந்தோஷத்தோடு இருக்கும். ஜாலியாகவே நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நிதி சம்மந்தப்பட்ட சேமிப்பு இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருப்திகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மிகுந்த ஆற்றலும் திற திடமும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி அமையும். சந்தோஷமாக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுப செலவுகள் இருக்குது, நிறைய இருக்குது. சந்தோஷம் நிறையவே இருக்குது. உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நண்பர்களோட அன்பாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் லாபம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் சுமூகமாக நடக்கிறதுக்கு எல்லாரையும் ஜஸ்ட் அப்படியே கேஷுவலாக அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. ம மனசில் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவாகவே இன்றைக்கி நாளை கொண்டு போகலாம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. மறைமுக எதிரிகள்லாம் குறையிற மாதிரி தான் இருக்கும். வருமானம் பெருகிறனால குடும்பத்துலேயும் சரி மனசுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமும் இனிமையும் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதுனால எந்த ஒரு சாதகமான பாதகமான பலனும் கிடையாது. பாசிட்டிவாகவே இன்றைக்கி நாள் போகும். கூட வேலை செய்கிறவங்கள மட்டும் கொஞ்சம் நம்பாமல் உங்களோட வேலைகளை உங்களோட மேற்பார்வை அத்தியாவசியமாக தேவைப்படுற மாதிரி தான் இருக்குது. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட மகிழ்ச்சியாக உ உறவினர்கள் வருகை நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பெரிய பழைய பிரச்சனைகள் எதையும் மனசில் வச்சிக்காம துணக்கூட ஜாலியாக அனுசரித்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இனிமையான நாளை கொண்டு போனீங்கன்னா ச சந்தோஷமாக இன்றைக்கி நாள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, சேமிப்பும் இருக்குது.
என்ன கொஞ்சம் குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிரு வச்சிருக்கும். கவலையே இல்லாத ஒரு நாளாக கும்பராசிக்கு இன்னைக்கு அமையும். சந்தோஷமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் தொழிலையோ வியாபாரத்திலையோ குடும்பத்திலையோ நடக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் தேவையில்லாத மனசு அமைதி இழக்கிற மாதிரி இருக்கும். எந்த செயலையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. எதுக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக, கவனமாக, நிதானமாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. அப்போ தான் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். தெய்வ வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு நன்மையை தரும். மட மனசில் ஏற்படுற மாறுபாடுகளை, குழப்பங்களை ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனால் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல் கூட செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை வந்து திருப்தியாக இல்லை, தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை வேலையில் கொண்டு போய் உங்களோட வேலைகளை கவன சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. காலையிலேயே திட்டமிட்டு எந்த வேலையை செய்யணும்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். கவனமாக போ போயிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, மனசு அமைதி தான் இன்றைக்கி முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அடுத்து இந்த வார ராசி பலன் போட்டிருக்கு. அடுத்து வந்து மாசி மாத பலன் போடணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணிங்கன்னா மாசி மாத பலன் போடப்படும். குறிப்பாக சொல்லணுன்னா ராசியில் நட்சத்திர வாரியாக பலன் போடுறதுக்கு விருப்பமாக இருக்குது. இதில் பார்க்காதனால அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது, டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனாலேயே அதெல்லாம் வந்து நிறுத்தி வைக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு எப்போவுமே தேவைப்படுது. அது இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யறதுக்கு எங்களால் முயற்சி செய்யப்படும். எல்லாருக்கும் தைப்பூச வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.